மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களே, இப்படி கத்துறப்பவே தெரிஞ்சிருக்கும், வேற யாரும் இல்ல, நாத்தாக்காவின் இரண்டாம் பிசிறே தான் கார்த்திகா கார்த்திகா கார் கார் கார்த்திகா. ஆனா பயங்கரமா சீரியஸா பேசுறதுல இவங்களை விட்டு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. நானும் கார்த்திகாவோட எத்தனையோ பேச்சு கேட்டிருக்கேன். ஒரு இடத்துல கூட அமைதியா சாந்தமா சவுண்ட் இல்லாம பேசவே மாட்டாங்க. எப்பவுமே பொங்கி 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 வழியுதே அந்த மாதிரி தான் பொங்கு பொங்குன்னு பொங்குவாங்க. ஆனா சில நேரங்கள்ல சீரியஸாவே ஜோக் அடிப்பாங்க. அப்படி அவங்க நேத்து அடிச்ச ஜோக்கை கேட்டு நான் விழுந்து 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 சிரிச்சேன். என்னதான் கோவத்தில் அவங்க கத்துனாலும் சில நேரங்கள்ல அவங்க பயங்கர காமெடியா பேசுவாங்க. அது என்னன்னு கேட்டு வந்துடுறீங்களா? வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க.
போட்டுறாங்க பாருங்க. கருப்பு மைய ஊட்டி விட்டார்கள், துடிதுடித்து போனார்கள் திமுகவினர். என்ன கருப்பு மை ஊத்துனதுக்கே துடிதுடித்து போனாங்கன்னா, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆட்சியில கருணாநிதியினுடைய சிலை, பெரியாரோட சிலை, அது படுற அவஸ்தையெல்லாம் நீ பார்த்தா நீ என்னத்துக்காவ, நீ என்னத்துக்காக?
ஏய் என்னத்துக்காவ, ஏ என்னத்துக்காவ, என்னத்துக்கு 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 என்னத்துக்காவ? அக்கா உண்மையாலுமே மனசு விட்டு சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சுக்கா. உங்க கூட எல்லாம் பேசி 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 டென்ஷனாவே இருந்தேன். சொல்லுங்கக்கா ஜோக்கு இன்னொரு தடவை சொல்லுங்கக்கா ப்ளீஸ்க்கா. ஏன்னா இப்பேற்பட்ட ஜோக்குல எல்லாம் தான்க்கா என்னால எல்லாம் சிரிக்க முடியும்.
என்ன கருப்பு மை ஊத்துனதுக்கே துடிதுடித்து போனாங்கன்னா, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆட்சியில.
எது செந்தமிழன் சீமான் ஆட்சி இல்லை? எப்பக்கா எப்ப? 16 21 26 31 36 41 46 51 56 61 66 71 76 81 86 91 96 101. ஹவா 101. ஏக்கா எப்போன்னு சொல்லலையாக்கா? இவ்வளவு சீரியஸாக சோக்கடிச்சிட்டு வருஷத்தை சொல்லாமல் விட்டுட்டீங்கன்னா சீமான் கோச்சிக்க மாட்டாரு. சரிக்கா, 2101 கருணாநிதி சிலை, பெரியார் சிலை எல்லாம் பாடுபடுமாக்கா? என்ன பாடுபடும்க்கா? சரி, அப்ப யாரோட ஆட்சிக்கா? செந்தமிழன் சீமானா இல்ல செபாஸ்டியன் சைமனான்னு சொல்லாம விட்டீங்களே. இதை இந்த அக்கா எங்க பேசுனாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அக்கா ரொம்ப பிடிக்கும். அட நம்ம ஊரு திருப்பூர் புள்ள வரதட்சணை கொடுமையால ரிதன்யான்னு ஒரு பொண்ணு இறந்து போச்சுல்ல, முந்தா நேத்து தான் எல்லாமே முடிஞ்சு. இன்னைக்கு காலையில பாருங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துட்டாங்க. அதுவும் பாருங்க சீமான் நட்டிச்ச அட்டினாலதான் இவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்காங்க. அதுல இந்த அக்கா பேசும்போது வரதட்சணை கொடுமை அப்படின்னாங்க. கார்த்து Mrs Karthukutty, do you know what is dowry? சீமானோடைய தங்கச்சி புள்ள கயல்விழியை தானே இவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. தங்கச்சின்னு சொன்னது ரெண்டு பேத்துக்கும் இடையில உள்ள ஏஜ் டிஃபரன்ஸ் சொன்னேன். கயல்விழியின் அம்மாவின் வயதை விட கயல்விழியின் கணவரின் வயது அதிகம். அதனால தான் கயல்விழியுடைய கணவர் அவருடைய தங்கச்சி மகளை கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு சொன்னேன். அப்படி ஒரு சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு கல்யாணம் பண்ணா கூட தப்பில்லை. 85 acres, 85 acres. அது மேலே சீமானுக்கு ஒரு கண்ணு. அதாவது அவர் தங்கச்சி பொண்ணு மேலே எம்பிடு கண்ணு இருந்ததோ அதை விட அதிகமான கண்ணு அந்த தங்கச்சியோட 85 ஏக்கர் மேலே இருந்திருக்கு. இதுக்கு இவர் இப்பவும் சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாரு கயல்விழி கிட்ட. அன்னைக்கு ஒரு நாள் தண்ணியை போட்டு போய் கயல்விழி அடிச்சதா மட்டும்தான் சொல்லலை, மிச்சம் எல்லாம் சொல்லிட்டாரு. 85 ஏக்கர் என் பேர்ல எழுதி கொடுக்க சொல்லு உங்க அம்மாவை. உடனே கயல்விழி, மாமா என்ன அடிக்காதீங்க, உங்க தங்கச்சிக்கிட்டே கேட்டுக்கங்க. நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே எனக்கு எல்லை மாமா. மாமா இருக்கிற இடம் தான் இந்த மாட்டு பொண்ணுக்கு பனையூரு மாமா. என்ன அனுப்பிச்சிடாதீங்க, உங்க தங்கச்சி கிட்ட நீங்களே உரிமையோட கேட்டு வாங்கிக்கங்க. தங்கச்சி இப்ப வரைக்கும் கொடுக்கல. Karthu, this is called dowry. Karthu, நீங்க லேட்டா பேசினாலும் ரிதன்யாவோட டௌரிக்காக மட்டும் பேசக்கூடாது, இந்த டௌரிக்காகவும் பேசணும். பொண்டாட்டி சொத்தை கேட்கறவன் ஆம்பளையா இல்ல அசிங்க புடிச்ச ஜென்மம் அப்படின்னு சொல்லணும். சைமன்னு சொல்லிக்கலாம், சைமன்னு சொல்லிக்கலாம். ஏண்டா டேய், பொண்டாட்டியோட அம்மா சம்பாதிச்சு வச்ச சொத்தெல்லாம் உனக்கு கிழிக்கணுமா? உன் கையும் கால் நல்லா தானே இருக்கு, மூட்டை தூக்கியாவது உன் பொண்டாட்டிய காப்பாத்தணும்ல அப்படின்னு காத்துக்கா பேசணும்னு நினைச்சா இந்த கார்த்துக்கு செலக்டிவ் அமினேசியா, அனிமேசியா, ஐயா அது என்னங்க, ஆசிமேயா, அமேசியா, என்னது, அம்னீஷியா. செகண்ட் பீஸரான கார்த்துக்குட்டிக்கு செலக்டிவ் அம்னீஷியா இருக்குது. கார்த்துக்குட்டி ஒரு பொடி மேலே போய் பாலியல் குற்றங்களை பத்தி எல்லாம் புலந்து கட்டிரு. பாலியல் குற்றம்னா என்ன கார்த்து? பாலியல் குற்றவாளிக்கு தமிழ்நாட்டில் கம்மியான தண்டனை கொடுக்குறாங்களா கார்த்து? கார்த்து, எனக்கு தெரிஞ்சு பாலியல் குற்றவாளிக்கு ஆதரவா இந்த பொள்ளாச்சிக்காரனோட அம்மாவும் நாகர்கோயில்காரனோட அம்மாவும் தான் பேசியிருக்காங்க. மிச்ச எந்த பொம்பளையும் பாலியல் குற்றவாளிக்கு ஆதரவா யாருமே பேசல. யோசிச்சு பாருங்க கார்த்து, ஒரு பொண்ணை ஒருத்தன் பாலியல் சுரண்டல் பண்ணியிருக்கான், நம்ப வச்சு நம்ப வச்சு கருக்கலைப்பு பண்ணியிருக்கான். அவன் இல்லவே இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தான். நான் ஒரு ஒழுக்கமானவன், நான் ஒரு மானத்தமிழன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தான். அதுவும் போக மான மலையாளிச்சி மார்பில பால் குடிச்ச மானத்தமிழன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனே வந்து we both have an concern, ரெண்டு பேத்துக்குள்ளேயும் உடன்பாடு, ஒரு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னு இவன் தான் சொல்றான். ஆனா அந்த புள்ள ஏமாத்திட்டான் தான் சொல்லுறாங்க. இப்ப சொல்லுங்க கார்த்து, நீங்க யாருக்கு வேண்டி பேசணும்? கார்த்து, ஏதோ எங்க செபாஸ்டியன் அண்ணனோட ஆட்சி வந்து கிழிச்சிருச்சுன்னு சொன்னீங்கல்ல, இந்த விஜயலட்சுமி பாலியல் குற்ற வழக்குக்கு என்ன தீர்ப்பை எடுத்து கிழிப்பீங்கன்னு சொல்லுங்க கார்த்து. வெக்கம் மானம் சூடு சொரணன்னு எதுவுமே இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் தவமா தவம் கிடந்தது நீ.
ஆமா, நீங்க என்ன மினிஸ்டர்னு தெரியலையே. ஏன்னா பாலியல் குற்றவாளியான சீமானே சிஎம் ஆனதுக்கு அப்புறம் அவனுக்கு ஆதரவா நின்று கதறிட்டு இருக்கிற நீங்க கண்டிப்பா ஒரு மினிஸ்டர் ஆயிருவீங்கல்ல. வெறும் இரண்டாம் பிசிறு கார்த்திகா அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொதுப்பணித்துறை அமைச்சர் இரண்டாம் பிசிறு கார்த்திகா அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும்ல. பொதுப்பணி சீமானுக்கான பொதுப்பணித்துறை நீங்க தான். அவன் டௌரி வாங்கினா தப்பில்லைன்னு பேசுற பொதுப்பணி உங்களோடது தான். அவன் பாலியல் குற்றமே பண்ணாலும் அது தப்பில்லைன்னு சொல்ற பொதுப்பணி உங்களோடது தான். அப்புறம் பெண்களவே அவன் அசிங்கமா பேசினாலும் அது தப்பில்லைன்னு சொல்ற பொதுப்பணித்துறை நீங்க தான். ஞாபகம் இருக்கா? அந்த பொண்ணு பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. இவ வந்துட்டு பெண் உரிமைன்னு சொல்லி 1000 பேத்து கூட அப்படியெல்லாம் பேசுற சீமானுக்கு முட்டு கொடுக்கிற பொதுப்பணி உங்களோடது தான். அப்ப நீங்க தானே பொதுப்பணிக்கு அமைச்சரா இருக்கணும். ஆடடா, அப்படி பார்த்தா உங்க கட்சியில இருக்கிற எல்லாருமே பொதுப்பணித்துறைக்கு அமைச்சரா தானே இருந்துக்கணும். அப்போ உங்க ஆட்சி வந்துச்சுன்னா ஒரு சிஎம், மிச்சம் எல்லாருமே பொதுப்பணித்துறை தான். வருங்கால பொதுப்பணித்துறை அமைச்சர் இரண்டாம் பிசிறு கார்த்திகா அவர்களே, நீங்க சொன்னது கரெக்டு தான். சினிமால பாலிய வக்ரங்கள் அதிகமா இருக்கு. ஏன் வேட்டிக்கு அவந்த விடும் யோகம் என்னைக்கு அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கேன். இதெல்லாம் தான் தப்புன்னு நினைக்கிறேன். அவர் என்ன அந்த வேட்டியை அழுக்காயிருச்சு துவைச்சு கூட சீக்கிரம் அப்படின்னு கேட்குறாரோ? நீங்க தான் கார்த்திகா சொல்லணும், சினிமால உண்மையாலுமே பாலியல் வக்கரங்கள் அதிகமாக தான் இருக்கு. நம்ம முதல்ல பொதுமக்கள் கிட்ட இந்த பாலியல் குற்றங்களுக்கு எதிராகவும் டௌரிக்கு எதிராகவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அப்புறம் ரிதன்யாவுடைய அப்பா கிட்டையும் நீங்க சொல்லணும், பொண்ணுக்கு பிடிக்கல வாழறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டா தங்கம் வந்துரு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுங்கன்னு சொல்லணும். ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லி என் புள்ள செத்து போயிட்டாங்கிறதுல பெருமை கிடையாது. அதையெல்லாம் நீங்க பேசுவீங்கன்னு தான் நான் நினைச்சேன். அதாவது வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறவங்கள தூக்கி ஜெயில போடுறதுக்கு அந்த புள்ள இருக்கணும். நீங்க தான் டௌரிக்கு எதிராகவும் பேச மாட்டீங்க, பாலியல் குற்றத்துக்கு எதிராகவும் பேச மாட்டீங்க. கட்டு சோத்துக்குள்ள பெருச்சாலிய வச்சிருக்கிற மாதிரின்னு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி சீமான கூடையே வச்சுக்கிட்டு பாலியல் குற்றத்துக்கு எதிராக நீங்க பேச முடியாது. சீமான கூடையே வச்சுட்டு நீங்க டௌரிக்கு எதிராகவும் பேசிட முடியாது. சீமான கூடையே வச்சுக்கிட்டு நீங்க மொத்தத்துல உண்மைய என்னைக்கும் பேசிடவே முடியாது. சீமான கூடையே வச்சுக்கிட்டு அவன் சிஎம்னு கூட நீங்க பேசிட முடியாது. ஏன்னா அவன் சிஎம் ஆகணுங்கிற எண்ணம் அவனுக்கே இல்ல. கார்த்திகா, என்ன பொதுப்பணித்துறை அமைச்சர் கார்த்திகா, நீங்களே டம்மி வேட்பாளர் தானே. டம்மிங்கிறத மறந்துட்டு அம்மி மேல நின்று கும்மி ஆடனா நல்லாவா இருக்கும் கார்த்திகா? முதல்ல தான் என்ன போய் ரெண்டாவது, பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அதிகமா செய்யறது உங்க கட்சி தான். வேணும்னா சாட்டை பண்ண ரெக்கார்ட்ஸ் நிறைய இருக்கும். அது போக Guinness record, world record, Limca record, audio record, video ரெக்கார்டுன்னு அப்படி பல ரெக்கார்டுகள் அவர்கிட்ட இருக்கும். உசைன் போல்ட்டை விட, மைக்கேல் பெப்ஸை விட, ஜோகோவிச்சை விட, சச்சினை விட, தோனியை விட ஏகப்பட்ட ரெக்கார்டு வச்சிருக்கிறது சாட்டை தான். அந்த ரெக்கார்டில் ஏதோ ஒரு 2 ரெக்கார்டை மட்டும் எடுத்து போட்டு கேளுங்க, இவர்கள் பெண்ணியத்தின் கண்ணியத்தை எப்படி காப்பாத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஒரு 3 மாசம் இப்படியே பேசி நீங்க டெவலப் ஆயிருங்க. உங்களை பத்தியே எப்படி பேசுவாங்கங்கிறதுக்கு உங்களுக்கே சீக்கிரம் ஆடியோ வந்துடும். இரண்டாம் பிசிறு கார்த்திகா, சாரி, பொதுப்பணித்துறை இரண்டாம் பிசிறு கார்த்திகா. நல்லா பேசுறீங்க, நல்லதாவே பேசுங்க, சரியா? இனி எல்லாமே நல்லதாவே பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.